Periyakulam silver jubilee sports club அமரர் பி.டி.சிதம்பரம் சூரியநாராயணன் நினைவு சுழற்கோப்பைக்கான 63ஆம் ஆண்டு அகில இந்திய கூடைப்பந்தாட்ட போட்டி இன்று தொடக்கம். முதல் போட்டியில் பெரியகுளம் சில்வர் ஜூப்ளி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி வெற்றி. தேனி மாவட்டம் பெரியகுளம் சில்வர் ஜூப்ளி ஸ்போர்ட்ஸ் கிளப் பிடி சிதம்பர சூரியநாராயணன் நினைவு சுழற்கோப்பைக்கான 63வது அகில இந்திய கூடைப்பந்தாட்ட போட்டி பெரியகுளம் தென்கரையில் உள்ள நினைவிடத்தில் இன்று தொடங்கி வருகின்ற 21ஆம் தேதி வரை தொடர்ந்து 7 நாட்கள் நடைபெறவுள்ளது. இதில் அகில இந்திய கூடை பந்தாட்ட போட்டியில் இந்தியா கப்பல், இந்தியா கப்பற்படை அணி, கேரளா மாநில மின்வாரிய அணி, விளையாட்டு விடுதி சென்னை அணி, டெல்லி மாநில கூடைப்பந்து அணி, கஸ்டம்ஸ் அணி, இந்தியன் வங்கி அணி, சென்னை விமானப்படை புது டெல்லி அணி உள்ளிட்ட 21 அணிகள் பங்கேற்கின்றன. இப்போட்டிகள் நாக் அவுட் மற்றும் லீக் சுற்றுகள் முறையில் பகல் மற்றும் இரவு மின் ஒளி போட்டிகளாக நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து இப்போட்டியில் வெற்றி பெறும் அணிக்கு முதல் பரிசாக ரூபாய் 50,000 மற்றும் சுழற்கோப்பையும், இரண்டாவது பரிசாக ரூபாய் 40,000 மற்றும் சுழற்கோப்பையும், மூன்றாவது பரிசாக 30,000 ரூபாய் மற்றும் சுழற்கோப்பையும், நான்காவது பரிசாக ரூபாய் 20,000மும், போட்டி முடிவில் சிறந்த ஆட்ட நாயகனாக தேர்ந்தெடுக்கப்படும் வீரருக்கு தேனி அருண் மோட்டார் சார்பாக இருசக்கர வாகனம் பரிசாக வழங்கப்பட உள்ளது. இந்நிலையில் இன்று நடைபெற்ற முதல் போட்டியில் பெரியகுளம் சில்வர் ஜூப்ளி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியும் வத்தலக்குண்டு ராயல் கூடைப்பந்து அணியும் மோதியதில் 80க்கும் 78க்கும் பெரியகுளம் பள்ளி கணக்கில் பெரியகுளம் சில்வர் ஜூப்ளி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி வெற்றி பெற்றது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது போட்டியில் திருநெல்வேலி PAKK கூடைப்பந்து அணியும் பெரியகுளம் சில்வர் ஜூப்ளி ஸ்போர்ட்ஸ் கிளப் கிரீன்ஸ் அணியும் மோதியதில் 96க்கு 33 என்ற புள்ளி அடிப்படையில் திருநெல்வேலி PAKK கூடைப்பந்து அணி வெற்றி பெற்றது. தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.